தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எவ்வளவுதான் நம்ம மக்களுக்கு படிச்சு படிச்சு சொன்னாலும் ஆதாரத்தோட எடுத்து பேசினாலும் இந்த மக்கள் கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் பேசிட்டு இருக்காங்க. தயவு செய்து சினிமா துறையிலிருந்து உங்கள் தலைவனை தேர்ந்தெடுக்காதீர்கள் அப்படிங்கிறத பல முறை சொல்லியாச்சு. ஆனா இந்த முட்டாள் இளைஞர் கூட்டம் கடைசி வரைக்கும் திருந்துறதாவே இல்லை. எப்போ பார்த்தாலும் சினிமாக்காரனையே தலைவனா மாத்திக்கிட்டு சினிமாக்காரன் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. எந்த நடிகர் வந்தாலும் சரி, சினிமா துறையிலிருந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சமாவது யோசிங்க. அந்த சினிமா துறையை சேர்ந்த நபருக்கு அரசியல் பற்றி என்ன தெரியும், அவருடைய அனுபவம் என்ன, அவர் வந்து இதற்கு முன்னால் அரசியல்வாதி, அதாவது ஒரு சின்ன எப்படி சொல்றது, ஒரு அரசியல் பணிகள் ஏதாவது செஞ்சிருக்காரா, இல்ல வேற ஏதாவது ஒரு படிப்பு அனுபவம் இருக்கிறதா, ஏதாவது ஒண்ணு வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி பாத்தீங்கன்னா இந்த சினிமா துறையில இருந்து வரவங்களுக்கு எதுவுமே இருக்காது. அவங்கள பொறுத்தவரையும் அவங்களுக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும். டைரக்டர் வந்து என்ன சொல்றாரோ அதை செய்ய தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி சுயமாக சிந்திக்கும் திறன் என்பது நடிகர்களுக்கு பெரும்பாலும் இருக்காது அப்படிங்கிறத நான் வெளிப்படையாவே சொல்றேன். யாரு வந்து காசு அதிகமா கொடுத்து இந்த ரோல் பண்ணுங்கன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு அதை வந்து அதுபடி நடிச்சு கொடுப்பாங்க. ஒரு படத்துல பிச்சைக்காரனா நடிப்பாங்க, ஒரு படத்துல வந்து பணக்காரனா நடிப்பாங்க, ஒரு படத்துல வந்து ஏழையா நடிப்பாங்க, இன்னும் ஒரு படத்துல வந்து கெட்டவனா நடிப்பாங்க. சோ இப்படி பணத்திற்காக ஒரு ஒரு முறையும் வேஷம் போட்டு கொண்டு நடிக்கக்கூடிய நடிகர்கள், இந்த நடிகர்களை நம்பிதான் நீங்க நாட்டை ஒப்படைக்க போறீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திங்க. நானும் சினிமா துறையில வேலை பார்த்தவன் தான், அதனாலதான் சொல்றேன், சினிமா துறையிலிருந்து தலைவனை தேர்ந்தெடுக்காதீர்கள். நம்ம நாட்டுல படித்த மூத்த அரசு அதிகாரிகள் நல்லவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள இருந்து ஒரு தலைவனை எடுங்க. நிறைய பேர் வந்து நற்பணிகளை மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் சுயேட்சையா பல ஊர்களில் நின்றுகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டுல மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மாற்று அரசியல் கட்சியையோ அல்லது மாற்று தலைவரையோ தேர்ந்தெடுங்க. இவ்வளவு நேரம் நான் ஏன் இதை பேசுறேன் அப்படின்னா, விஜய் என்ற ஒரு நடிகர் அவருடைய சமீபத்திய பேச்சு, அதுதான் காரணம். அந்த விஜய் என்ற நடிகருக்கு சின்ன குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் ரசிகர்கள் இருக்காங்க. சந்தோஷம் இருக்கட்டும். விஜய் வந்து ஒரு நல்ல என்டர்டெய்னர் அப்படின்னு தான் சொல்லணும். நடிகர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நல்ல என்டர்டெய்னர். ஆக்ஷன் திரைப்படங்கள்லாம் அவருக்கு நல்லா சூட் ஆகும். நானும் அவருடைய படங்கள்லாம் ரசிச்சு பார்ப்பேன். கல்லூரி படிக்கும் பொழுதெல்லாம் நானும் அவருக்கு ரசிகராலாம் இருந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையை வச்சு பார்க்கும் பொழுது விஜய் அரசியலுக்கு வந்தா சரியாகுமா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் சரி இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒருவேளை விஜய் வந்து வலதுசாரி கருத்து பேசியிருந்தா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா பண்ண மாட்டேன். ஏன்னா விஜயை பொறுத்தவரையும் அவருக்கு சின்ன வயசுல இருந்து ஊறி போன ஒண்ணு சினிமா தான். சினிமாவை தவிர அவருக்கு வேற எதுவுமே தெரியாது.
குழந்தை நட்சத்திரமா சினிமாவில் அறிமுகமாயிட்டாரு. அதுல இருந்தே அவர் சினிமாவில நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு சினிமாவை தவிர வேற எதுவும் தெரியாது. இப்போ நீட் தேர்வு சம்பந்தமா பேசியிருக்கிறார். இந்த நீட் தேர்வு சம்பந்தமா அவர் பேசுனதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நீட் தேர்வு என்பது தமிழ்நாட்டுல ஏழை மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், மிகவும் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பேசியிருக்கார். தாழ்த்தப்பட்ட மாணவர்கள்னா யாரு, பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள்னா யாரு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், மிகவும் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள்னா யாரு, இதெல்லாம் வந்து விஜய்க்கு சொல்ல தெரியுமா? யாரோ எழுதி கொடுத்தாங்க, இவர் வந்து பேசிட்டாரு. முதல்ல நீட் தேர்வுனா என்னன்னு அர்த்தத்தை சொல்ல தெரியுமா அவருக்கு? கிடையாது. சரி, +2 மார்க் அடிப்படையில இந்த டாக்டர் சீட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போ எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவர் ஆனாங்க? இப்போ நீட் தேர்வு வந்ததற்கு பிறகு எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் இன்னைக்கு டாக்டர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத அந்த லிஸ்ட்டை வந்து கொஞ்சமாவது எடுத்து பார்க்கணும். அதெல்லாம் எடுத்து பார்த்து முழுசா வந்து ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் பேசணும் விஜய் அவர்களே. சும்மா திமுக என்ன எழுதி கொடுக்குதோ அதை வந்து இங்க படிச்சுட்டு இருக்க கூடாது, சரியா? சும்மா நாங்களும் வந்து எல்லாரும் ஓடுற பாதியில நீங்களும் ஓடக்கூடாது. கொஞ்சமாவது நின்று யோசிச்சு எது உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நீட் தேர்வுனா என்னன்னு தெரியாது, டாக்டர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது, உங்க பசங்களுக்கு நீங்க தமிழ்லயும் பேர் வைக்கல, உங்க பேரும் தமிழ்ல இல்ல. சரி, உங்களுக்கு என்னதான் தெரியும்? உங்களுக்கு சினிமாவில நடிக்க மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. சரி, இப்போ நீட் தேர்வு வேணாம் அப்படிங்கிற விஷயத்த இவர் வந்து பேசியிருக்காரு இல்லையா? நீட் தேர்வு வேணாம் அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னால இங்க தமிழ்நாட்டுல கல்வி முறை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரே நாடு ஒரே கல்விக் கொள்கை ஆகாது. கல்விக் கொள்கை அப்படிங்கிறது மாநிலங்களுக்கு மாநிலம் வேறுபட வேண்டும். அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய அவங்க அந்த மாநிலத்துக்குன்னு சில வரலாறுகள்லாம் இருக்கு, அதை தான் வந்து கல்வியில வைக்கணும் அப்படின்லாம் சொல்றாரு. சரி, ஓகே. இப்ப நீங்க சொல்றபடியே தமிழ்நாடு பாட புத்தகங்களை எடுத்து பார்த்தா நம்ம மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய முன்னோர்கள் அவங்க சம்பந்தமான பாடங்கள் இருக்கா? இல்லையே. எங்க பார்த்தாலும் இந்த வெள்ளைக்காரன் நம்மளை அடிமைப்படுத்தினது, அப்புறம் முகலாயர் படையெடுப்பு, அதை விட்டா இந்த ஈவேரா திருட்டு திராவிடம் கொள்கை, அப்புறம் வந்து இந்த கிறிஸ்தவ மதமாற்றம், இது சம்பந்தமான பாடங்கள் தான் அதிகமா வந்து தமிழ்நாடு பாடம் உள்ள புகுத்தப்படுது. இது சம்பந்தமா விஜய் பேசுவாரா? அப்ப தமிழ்நாடு மாநிலம் சம்பந்தப்பட்ட நம்முடைய வரலாறுகள் சம்பந்தப்பட்ட பாடங்கள் இங்க எங்க இருக்கு முதல்ல நம்ம தமிழ்நாடு பாட புத்தகங்கள்ல? அப்போ இங்கேயும் தப்பு இருக்கு. சரி, ஓகே. இப்போ ஒரே நாடு ஒரே கல்விக் கொள்கை வேணாம் அப்படிங்கிறாரு இவர். முதல்ல கல்வியை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? அந்த கேள்வியை கேட்கணும்ல. எஜுகேஷன்னா என்ன?
கல்வினா என்னங்கிறத இவர் வந்து ஒரு மணி நேரம் எதையும் பார்க்காம பேசணும். இவரால் பேச முடியுமா? கல்வினா என்ன, இன்றைய கல்வி முறை எப்படி இருக்கு, இன்றைய கல்வி முறை சரியா தவறா, இதை பற்றியெல்லாம் இவரால் பேச முடியுமா? இதெல்லாம் எதுவுமே தெரியாம நேரடியா அரசியலுக்குள்ள வந்துட வேண்டியது. நம்ம சினிமாவில் நடிக்கிறோம், நமக்கு ரசிகர் கூட்டம் வருது, நமக்கு கட் அவுட் வைக்கிறான், பால் அபிஷேகம் பண்றான், எல்லாம் பண்றான், நமக்கு மாலை மரியாதை செய்யறான், அதனால வந்து நம்மளும் அரசியலுக்கு வந்துருவோம், இந்த ரசிகர்கள் கூட்டம் ஓட்டு போடும், இந்த ரசிகர்கள் கூட்டம் இறங்கி வேலை செய்யும், பொதுமக்களை ஓட்டு போட வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கை. எம்ஜிஆர் வந்தாங்க, ஜெயலலிதா வந்தாங்கன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற. அன்னைக்கு கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா வந்த காலகட்டம் மக்கள் வந்து சினிமாவை புதுசா பார்த்தாங்க. இது வரைக்கும் சினிமாவை அவங்க அதுக்கு முன்னாடி பார்க்கல. ஸோ புதுசா சினிமாவை பார்க்கும் பொழுது அந்த சினிமாவுல திரையில் வரக்கூடிய அந்த நடிகர்களை நல்லவர்கள் என்று நம்பினார்கள். எம்ஜிஆர் படம் எடுத்தா எம்ஜிஆர் வந்து நல்லவர், நம்பியார் கெட்டவர் அப்படின்னு வந்து மக்கள் நம்புனாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா எம்ஜிஆரை விட நம்பியார் தான் மிகவும் நல்லவர் அப்படிங்கிற அந்த உண்மை இவங்களுக்கு தெரியல. சரி, ஓகே. இப்படி இந்த சினிமா துறையை புதுசா பார்த்த மக்கள் அதுல வரவங்களை வந்து உண்மைன்னு நம்புனாங்க. அந்த கதைகள், சினிமாவுல நடிக்கிற அந்த கதைகளை உண்மைன்னு நம்புனாங்க. அதை நம்பிக்கிட்டு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் ஓட்டு போட்டாங்க. கருணாநிதி வந்து அவரு அரசியல் வேற, கருணாநிதி வந்து தமிழ் தமிழ்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி எப்படியோ உள்ள வந்துட்டார் அரசியலுக்கு. ஸோ எல்லாருமே வந்து மக்களை ஏமாற்றி தான் உள்ள நுழைஞ்சாங்க. யாருமே வந்து மக்கள் கிட்ட உண்மையை சொல்லி வாக்கு சேகரிக்கவில்லை. உண்மையை சொல்லி எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு யாருமே கேட்கல. இப்ப விஜயும் அப்படிதான் பண்றாரு, மக்களை ஏமாத்துறாரு. போன வருஷம் இவர் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களை கூப்பிட்டு பரிசு கொடுத்தாரு. இந்த வருஷம் கொடுக்குறாரு. ஏன் இதற்கு முன்னாலெல்லாம் விஜய் அதை செய்யல அப்படின்னு பார்த்தா, இப்பதான் அவர் கட்சி தொடங்கியிருக்காரு இல்லையா, இனிமே அரசியலுக்குள்ள வரப்போறாரு. ஸோ அரசியலுக்குள்ள வருவதற்கான ஒரு வேலையை தான் தற்பொழுது விஜய் துவங்கி இருக்கிறார். இது ஒரு ஏமாற்று வேலை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இந்த விஜயை பார்த்து இந்த ஸ்கூல் பசங்க இவங்கெல்லாம் வந்து விஜய் அவார்டு கொடுக்குறாருன்னு வந்து உட்காந்துருக்காங்க. விஜய் கிட்ட அவார்டு வாங்குறது பெருமை இல்லைங்க. நம்ம நாட்டுல படித்த ஒரு சயின்டிஸ்ட் இருக்காங்கன்னா அவங்க கையால ஒரு அவார்டு வாங்க, அல்லது ஒரு அரசு அதிகாரிகள், ஒரு கலெக்டர் வந்து உனக்கு அவார்டு கொடுக்குறாருன்னா அது மரியாதை. இல்ல ஒரு மினிஸ்டரே வரட்டுமே, அது டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ பிஜேபியோ காங்கிரஸோ யாரோ ஒருத்தர், ஒரு அரசியல்ல ஒரு மந்திரி வராரு, அவர் ஒரு விருது கொடுக்குறாருன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. சரி, இல்ல இன்னும் இது மேல இந்த கல்வித்துறையில சாதித்த எவ்வளவோ திறமைசாலிகள் இருக்காங்க, அப்புறம் வந்து இஸ்ரோல வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, இன்னும் பல்வேறு துறைகள்ல சாதித்த சாதனையாளர்கள் இருக்காங்க. அவங்கள யாரையாவது கூப்பிட்டு அவங்க கையால மாணவர்களுக்கு ஒரு விருது கொடுங்க. ஒரு சினிமா நடிகன் விருது கொடுக்குறான் அப்படின்னு இவங்கெல்லாம் வாங்க வந்திருக்காங்க. இந்த பேரண்ட்ஸும் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா? அந்த விருதை வாங்குறதுக்கு இல்ல, அந்த நடிகரை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. விஜயை பார்க்கணும், அவ்வளவுதான். அதுதான் இவங்களுக்கு இன்னும் பெற்றோர்கள் சரியில்லை, அதுதான் உண்மை. நம்ம நாட்டுல குழந்தைங்க கெட்டு போறதுக்கு காரணமே இந்த பெற்றோர்கள் தான். இவங்க சரியில்லை. சினிமா நடிகன் அவார்டு கொடுக்குறேன்னு சொன்னதும் உங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வந்துட்டீங்க.
இப்ப இதை விட ஒரு முட்டாள்தனம் எங்க இருக்கு சொல்லுங்க? இந்த சினிமா நடிகர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியும்? சினிமா துறையில நிறைய படிச்சவங்க உள்ள இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா விஜய்க்கு நாலேஜ் இல்லை அப்படிங்கிறத நான் வெளிப்படையாவே சொல்றேன். ஏன்னா விஜய்க்கு சினிமாவை தவிர வேற எதுவும் தெரியாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? சினிமா துறையில நிறைய டைரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஊர்ல இருந்து படிச்சு முடிச்சுட்டு அங்க போய் படம் எடுக்கிற டைரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும். அவங்களாம் இங்க படிச்சவங்க போனவங்க, ஓகே. ஆனா விஜய் என்பவர் குழந்தையிலிருந்து சினிமாவுல இருக்காரு. அவருக்கு சினிமாவை தவிர கமலஹாசன் மாதிரி தான் அவரும். அவர் பார்த்தது பழகுனது எல்லாமே சினிமா மட்டும்தான். அதனால அந்த சினிமா துறை ஒன்று மட்டுமே நாட்டை ஆள்வதற்கு தகுதி கிடையாது. கொஞ்சமாவது அவருக்கு படிச்சிருக்கா, அந்த நாலேஜ் இருக்கான்னு பாருங்க. அந்த காலத்துல படிக்காம காமராஜர் வந்தாரு அப்படின்னா அன்னைக்கு வந்து நேர்மையானவங்க இருந்தாங்க. சுதந்திரத்துல சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும் அந்த தேசப்பற்றோட இருந்தாங்க. அதனால படிக்காதவங்க வந்தாங்க, ஆட்சி பண்ணாங்க, நல்லா இருந்தது. ஆனா இன்னைக்கு திருமண பக்கம்லாம் சூழ்ச்சிகளும் எப்படி சொல்றது, எப்படி கொள்ளடிக்கிறது, இதுதான் வந்து மக்களோட மைண்ட்ல இருக்கு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் என்பது வேறு. அதனால சினிமா துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய விஜய்க்கு மக்கள் ஆதரவு தரக்கூடாது என்பதுதான் உண்மை. விஜய் வந்து வலதுசாரி கருத்து பேசினாலுமே நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்தாலும் சரி, விஷால் வந்தாலும் சரி, இவங்க யாருக்குமே வந்து அரசியல் மற்றும் நாட்டை ஆள்வதற்கு தகுதி இல்லை என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். விஜயோட இந்த நீட் தேர்வு பேச்சு, இதற்கு வந்து வன்மையான கண்டனங்கள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருந்தாலும், விஜய் வந்து கொஞ்சமாவது நீட் தேர்வுனா என்ன, மருத்துவ படிப்புகள் எப்படி வந்து தேர்ந்தெடுக்கப்படுது, மாணவர்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, மருத்துவ படிப்புகள் வந்து மற்ற நாடுகள்லையும் எப்படி இருக்கு, நம்ம நாடுகள்ல எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கு, அரசு பள்ளி மாணவர்கள் எந்த அளவுக்கு நம்ம நாட்டுல இதுக்கு முன்னால கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாணவர்கள் வெற்றி பெறாங்க, இதையும் யோசிக்கணும். 10th +2ல வந்து நிறைய மாணவர்கள் தோத்து போயிட்டதா சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்படின்னா 10th +2 வந்து தேர்வை ரத்து பண்ணிடலாமா? சும்மா வந்து எல்லாரும் பேசுறாங்கன்னு நம்மளும் பேசக்கூடாது இல்லையா? சோ கல்வியை பற்றி முழுமையாக அறிந்து ஆராய்ந்து கொண்டு அதற்கு பிறகு பேச வேண்டும் விஜய் அவர்களே. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.